ஃபெங்கல் புயல் கரையை கடந்து 2 தினங்கள் ஆக போகுது. ஆனா இப்பவும் வரைக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. பாதிப்பு அதனுடைய நீட்சின்னு நேத்தை விட இன்னைக்குதான் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. குறிப்பா கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. சென்னையை மட்டும்தான் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த மாவட்டங்கள்ல பாதிப்பு அதிகமாயிட்டே இருக்கு. நீங்களும் நிறைய விஷயங்கள் கவனிச்சிருப்பீங்க. என்னென்னலாம் கவனிச்சீங்க? இந்த மழையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் ஓவராலா எப்படி இருந்தது?
நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே சென்னையை தான் பெரிய அளவுக்கு கவனிச்சுட்டே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மீடியாவில் அதிகமாக கவர் பண்ணப்பட்டதும் சென்னையாக தான் இருந்தது. அரசாங்கமும் இங்கே நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. வெதர் பிளாகர்ஸ் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதாவது ஐஎம்டியும் அலர்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐஎம்டி வந்து எல்லா மாவட்டங்களுக்குமே எச்சரிக்கைகள் கொடுத்தாங்க. எங்கெல்லாம் கனமழை இருக்கும், எங்கெல்லாம் அதிக கனமழை இருக்கும், எங்கெல்லாம் மிதமான மழைன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிரைவேட் வெதர் பிளாகர்ஸ்க்கும் அஃபீஷியல் ரிப்போர்ட்டுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா, அந்த புயல் கரையை கடப்பது எப்போ அப்படின்னு சொல்லும்போது ஐஎம்டி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் பிரைவேட் வெதர் பிளாகர்ஸ் வேற ஒன்று சொல்றாங்க. கடைசியில வந்து கொஞ்சம் பிரைவேட் வெதர் பிளாகர்ஸ் சொன்னதுதான் நடந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது கரையை கடக்கிறதுக்கு டைம் எடுக்கும், அது வந்து வீக்கன் ஆயிடுச்சு, கரையை கடக்கிறதே தெரியாது, எப்படி போக போகுதுன்னு தெரியலன்னு கணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி அது பாண்டிச்சேரி, விழுப்புரம்ல தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கடைசியில நம்ம எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். சடனா பார்த்தா அதோடைய தாக்கம் வந்து கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த சைட்லயும் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு வந்து விழுப்புரம், பாண்டிச்சேரி எல்லாம் பெருசா பாதிப்பு இருக்கிறத பார்த்தோம் நம்ம. ஆனா இன்னைக்கு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதா கிருஷ்ணகிரி, அதுவும் ஊத்தங்கரை, அங்க வந்து ஒரு 500 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இது 100 வருஷத்துல இல்லாத ஒரு மழை பொழிவுன்னு சொல்றாங்க. பொதுவாகவே மழை பெஞ்சா நமக்கு சென்னையில மழை இருக்கும், இல்ல கடலோர மாவட்டங்கள்ல தான் அதிகமான பாதிப்பு இருக்கும். பட் கிருஷ்ணகிரி மாதிரியான ஒரு இடத்துல மழை பாதிப்புன்றதே எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வெதர் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் சைட்ல எல்லாருக்குமே ஒரு ஷாக் தரக்கூடிய விஷயமா தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து ஒரு சில விஷயங்கள் பாராட்டக்கூடிய வகையில தான் இருக்கு. உடனடியே சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் களத்துக்கு போறாங்க, விழுப்புரத்துக்கு போயிருக்காரு, அமைச்சர்கள் உடனடியாக நியமிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் இப்போ வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த மழை வெள்ள பாதிப்புகள்ல முதல் போராட்டம் அறிவிச்சிருக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
தேமுதிக. வழக்கமா வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கவே நடக்காது தேமுதிகலாம். பட் அவங்க எதுக்காக பண்றாங்க, அது இம்பாக்ட் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் செகண்டரி தான். பட் ஆனா இமீடியட்டா மழை வெள்ள பாதிப்புகள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வேண்டி அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னு premalatha vijayakanth ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களும் களத்துக்கு போயிருக்காங்க. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் போயிருந்தாரு. அதே போல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி களத்துல இருக்காரு. இப்படி பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் களத்துல இருக்காங்க. ஒரு சிலர் களத்துக்கு போக அவங்க யாருங்கிறத நம்ம பின்னாடி பேசுவோம்.
நீங்க சொன்ன மாதிரி போன முறை சென்னை தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் வந்தப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போகல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. மக்கள் இங்க இவ்வளவு பாதிப்புல இருக்காங்க, அறிக்கை கூட அந்த டைம் வரல அப்படின்றதையும் பார்த்தோம். சோ அந்த அளவுக்கு இல்லாம இந்த முறை எல்லாருமே உடனே ரியாக்ட் பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது.
ஆனா எல்லாரும் ஆளும் கட்சியை குறை சொல்லியிருக்கிறாங்களே தவிர்த்து களத்துல அவங்க உதவி செய்தது வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. விழுப்புரத்துல இப்ப வெள்ளம் வந்ததுக்கு பிறகு நான் அன்னைக்கே அங்க பஸ் ஸ்டாண்டு கட்டாதீங்க, ஏரி பக்கத்துல கட்டாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு இன்னைக்கு அவர் சொல்றாரு. அதே போல அதிமுக தரப்புல இருந்து இன்னைக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கே தவிர்த்து அவங்க ஆட்சியில இருந்தப்ப என்ன பண்ணாங்க, மக்களுக்கு என்ன உதவிகள் செஞ்சாங்க, மக்களுக்காக குரல் கொடுப்பது சரி, அவங்களுக்காக என்ன உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பொதுமக்கள் தரப்புல இருந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சென்னையை தான் வந்து முழுக்க முழுக்க எல்லா மீடியாவும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த மாதங்கள்ல பெரும்பாலும் டிசம்பர் மாதம் அப்படின்னாலே சென்னை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷயம்தான். ஆனா கடந்த வருஷத்துல இருந்தே அது கொஞ்சம் மாறி இருக்கு. சென்னையை தாண்டி பிற மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை திருநெல்வேலியெல்லாம் 100 வருஷத்துல இல்லாத அளவுக்கு மழை இருந்தது. அதே போலதான் இந்த முறை கிருஷ்ணகிரியில கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் வரைக்கும் கூட இது வரைக்கும் அந்த மழை இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னாலும் கூட சென்னையில ஒரு சப்வே மூடிட்டாங்க, மூட போறாங்க அப்படின்னாலே அது ஒரு நியூஸ். ஆனா திருவண்ணாமலையில 7 பேர் மண்ணுக்கடியில போனதுக்கு அப்புறம் தான் அது செய்தியாகவே மாறுது. அது வரைக்கும் அங்க எவ்வளவு மழைப்பொழிவு இருந்தது, அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இதற்கு அப்புறம் தான் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. விழுப்புரம் சென்னை அந்த தேசிய நெடுஞ்சாலையிலும் இப்ப அவ்வளவு ஆறா ஓட ஆரம்பிச்சதுக்கு பிறகு, அதே போல ஊத்தங்கரையிலயுமே அந்த ஒரு ஃபுட்டேஜ் லீக் ஆனதுக்கு பிறகுதான், அதுவுமே எந்த செய்தி ஊடகங்களும் எடுத்து வெளியிடல, தனியார் யாரோ ஒருத்தவங்க வெளியிட்டு அது சமூக வலைதளங்கள்ல பரவி அதற்கு பிறகுதான் செய்தி ஊடகங்களுடைய பார்வை அந்த பக்கம் திரும்பி இப்பதான் அது வந்து பேசு பொருளாகவே மாறி இருக்கு. சோ தொடர்ந்து சென்னையை மட்டுமே போக்கஸ் பண்றது அப்படிங்கிறது ஊடகங்கள் தரப்புல வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. அதே போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு எடுத்திருந்தாங்க. சென்னை மட்டும் இல்லாம எல்லா மாவட்டங்களையும் நம்ம சொன்ன மாதிரி வானிலை ஆய்வு மையம் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் சொல்லியிருந்தாங்களோ, குறிப்பா நான் இந்த விஷயம் வந்து கவனிச்சிருந்தேன். என்ன அப்படின்னா புயல் கரையை கடக்கக்கூடிய பாதை இருக்கும்ல, எங்கெங்கெல்லாம் கரையை கடக்குமோ அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ முன்னாடியே எங்கெல்லாம் கரெக்டா கரண்ட்டை கட் பண்ணாங்க. அதுவுமே ரொம்ப நேரம் இல்லாம ஒரு 1 or 2 ஹவர்ஸ்ல மோஸ்ட்லி எல்லா இடத்துக்குமே கரண்ட் வந்துருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி முன்னாடியே அதை வந்து பண்ணியிருந்தாங்க. அதை வந்து பாராட்டக்கூடிய விஷயமாக இருந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கு, பிற மாவட்டங்கள் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கறதான் பார்க்க வேண்டிய ஒண்ணா இருக்கு. எல்லா மாவட்டத்திலயும் அது நடந்திருக்கா, மழை இருக்கு, பாதிப்பு இருக்கு அப்படின்னாலுமே கூட அடுத்தடுத்து அதுல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தாண்டி மீட்பு நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு துரிதமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு, அன்னைக்கு சென்னை அதை தாண்டி அன்னைக்கு ரெட் அலர்ட் விடுத்த முதல் நாள் வந்து ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டது. மெரினா கடற்கரையில இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பாதை போடப்பட்டிருக்கும். ஆக்சுவலா அன்னைக்கு வந்து அந்த சாலையில அந்த மெரினா பீச் என்ட்ரன்ஸ்ல உள்ள நுழையதுக்கே தடை, அங்க வந்து ஃபுல்லா ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனா அங்க 4 தூய்மை பணியாளர்கள் கொட்டக்கூடிய மழையில அந்த பாதைக்கு 2 பக்கமும் இத்தனைக்கு தண்ணி இருக்கு, தண்ணி வந்துட்டே இருக்கு. அந்த தண்ணியை தள்ளி விட்டு தள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்யறோம் அப்படின்னு அவங்க பேட்டியும் தர்றாங்க. அதை ஒரு செய்தி ஊடகம் பேட்டியாவும் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த மழையில யார் அங்க வரப்போறா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருக்கும் இருக்கும். சோ மீடியாவுக்கு ஷோ ஆஃப் பண்றதுக்காக சில விஷயங்கள் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கோபமும் மக்கள் மனசுல இருந்ததை பார்க்க முடிந்தது.
ஆமா, நிறையவே இப்போ இந்த ட்ராலா மாறின விஷயம்னு பார்த்தா நம்ம செய்தியாளர்கள் ஒரு கொடையை வச்சுக்கிட்டு ரிப்போர்ட் பண்ணதுதான். அது ஒவ்வொரு புயல் கரையை கடக்கும் போதும் எங்கெல்லாம் காற்று அதிகமா இருக்கோ அங்கிருந்து ரிப்போர்ட் பண்ண சொல்றாங்க. மக்களுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, புயலை விட நீங்க பண்ற அலப்பறை தான்டா தாங்க முடியல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கொடை எடுத்துட்டு போறது ஏன் எடுத்துட்டு போறாங்க, அங்க செய்தியாளருடைய கஷ்டம் என்னவா இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க யாருக்கும் அப்படி ஒரு நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோவை நம்ம வைரலாக்கி அவங்க என்ன பண்ண போறாங்க? சொல்லப்போனா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. எல்லாரும் அங்க பாதுகாப்பா இருக்க வேண்டிய நேரத்துல செய்தி நிறுவனங்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அவங்க நின்று அங்கிருந்து ரிப்போர்ட் பண்றாங்க. அது சில நேரங்கள்ல எதிர்பாராத விதமா இந்த மாதிரி மாறும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி செய்தி ஊடகங்களுக்கு சில பிஆர் கண்டென்ட், பிஆர் ஆக்டிவிட்டி மாதிரி சில விஷயங்களை வந்து சில பேர் புஷ் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ண சொல்றாங்க. ஆனா கவனம் எங்க இருந்திருக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த மாதிரி ஊர்கள், ஆனா இன்னைக்கு பண்றாங்க, விழுப்புரமா இருக்கட்டும், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு பிரதான செய்தி ஊடகங்களுடைய செய்தியாளர்களே களத்துல போய் அங்கிருந்து சூழல் என்னன்றதை வெளியில ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் தான் கூடுதலா அரசருடைய கவனமும் அந்த பக்கம் போயிருக்கு. ஆனா என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, முன்கூட்டியே வந்து பிரச்சனை எங்கெல்லாம் உருவாகுமோ அந்த மாதிரி இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். புயல் கரையை கடக்க போற அந்த காட்சிகளை பார்த்து யார் என்ன பண்ண போறாங்க, அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டியா தான் மாறும். ஆனா அந்த பாதிப்பு இருக்குல்ல, அந்த பாதிப்பை தான் அரசோட கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு, இல்ல யாரோ ஒருத்தர் எங்கேயோ சாப்பாடு கிடைக்காம இருப்பாங்க, இல்ல ஒரு குழந்தை மாட்டிட்டு இருந்திருக்கும், ஒரு செய்தியாளர் கூட ஒரு குழந்தைய வந்து பக்கெட்ல வச்சு காப்பாத்திருந்தார்.
காப்பாடு
ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளுடைய கவனமும் இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அடுத்ததா இப்ப எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் களத்துக்கு போறது, களத்துக்கு போய் விசிட் பண்றத இன்னும் சில பேர் வந்து இன்னும் கூட இந்த காலத்தை புரிஞ்சுக்காம வெறும் ஒரு போட்டோ ஓபி பண்றதுக்காக நிறைய பேர் போறதையும் பார்க்க முடியுது. சும்மா போயிட்டு அங்க நின்று ஒரு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு உடனே அங்கிருந்து கிளம்புறது. ஆக்டிவா நீங்க என்ன பண்ண போறீங்க அந்த இடத்துக்கு நீங்க போறதுனால இப்ப ஏன் போகணும்? சில பேர் ஒரு கேள்வி கூட வராங்க. முன்னாடி சொன்ன மாதிரி சில தலைவர்கள் போல அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது, அண்மையில் கட்சி தொடங்கின தவெக தலைவர் விஜய் அவர் வந்து இந்த வீடியோ நம்ம பேசக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் களத்துக்கு போல. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா தலைவர் திருமாவளவன் நம்ம களத்துல பார்க்க முடியல, ஜி.கே. வாசன் சீமான களத்துல பார்க்க முடியல, இப்படி இந்த மாதிரியான தலைவர்களை பார்க்க முடியல.
சீமான்
பட் ஆனா களத்துக்கு ஏன் போனோம்? பொதுவா வந்து சில பேருக்கு அந்த என்னப்பா நீங்க ஆளுங்கட்சியை நோக்கி எதனா கேள்வி கேட்கணும், அவங்கள கேட்காம எங்களை போலையே போலையேன்னு கேட்கறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு எதிர்கட்சிகள் ஒரு இடத்த போய் பாக்குறாங்க, அது ஒரு செய்தி ஆகுதுன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை உடனடியா தீர்க்க வேண்டிய தேவை ஏற்படும். அப்போ வந்து அந்த ரோல் தானே இவங்களோட ரோல். இப்போ எல்லாத்தையுமே அரசாங்கம் பண்ணும் அப்படின்னா எதிர்கட்சி அப்ப இந்த 5 வருஷம் இவங்க ஆளட்டும், எலெக்ஷன் வர வரைக்கும் யாருமே தேவையில்லை, அப்படி கிடையாது. நீங்க முதல்ல மக்களை போய் சந்திச்சு அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில இங்க யாரும் வரலப்பா, நாங்க அமைச்சர்களை எதிர்பார்த்தோம் வரல, ஆனா இந்த கட்சியில இருந்து இவர் வந்து பார்த்தாரு, ஊடகங்கள் அது செய்தியா வெளியாச்சு, உடனே கலெக்டர் வந்து இது இன்ஸ்பெக்ஷன் பண்ணாரு, உடனே இந்த இடத்துல தண்ணியை வெளியேற்றுறதுக்கு ஒரு மோட்டர் வச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை நடக்கும். அந்த மாதிரி வேலையை தான் இவங்க எல்லாம் பண்ணணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பட் அதை அவங்க செய்யலைன்னு சொல்லும் போது மக்களுக்கு அதுவுமே ஒரு வருத்தமா தானே மாறும்.
வெதர் ரிப்போர்ட் வந்து முன்னாடியே வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க ஓரளவுக்கு. ஆனாலும் கடைசி அந்த 2-3 தினங்கள்ல என்ன இருந்தது அப்படின்னா யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல.
அதை வந்து திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வானிலை மையம் சொன்னதை நாங்க செஞ்சிருக்கோம், அவங்க எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் சொன்னாங்களோ அங்கெங்கெல்லாம் நாங்க ஓரளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க தான். முன்னாடியே பள்ளி கல்லூரிகள் எல்லாம் முகாம்களா மாத்தி வச்சிருந்தாங்க. புதுச்சேரியிலுமே அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் இருந்தது. ஆனா இங்க போன முறையும் இதே பிரச்சனை தான் ஆச்சு. ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெட் அலர்ட்னா பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தெரியும். எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கறத யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அப்ப இது இப்படியே தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்குமான்ற ஒரு கேள்வி வருது. வெதர் ரிப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மிஷினை தான் சொல்றாங்க. எல்லா கணினியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் காட்டுது, இல்ல ஒரு சில சமயங்கள்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னு காட்டுது, எங்களாலே சரியா சொல்ல முடியல அப்படின்னா அப்போ அதற்கான வழி என்ன? அப்ப அடுத்த வருஷமும் மறுபடியும் இதே தான் இருக்குமா? மழைநீர் சேகரிப்பு அப்படி இப்படின்னா அதுக்கடுத்த வேலைகள் இருக்கு. அதை தாண்டி பாதிப்பினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சாதான் ஓரளவுக்கு எடுக்க முடியும். இவங்க அவங்கள குறை சொல்றதும் அவங்க இவங்கள குறை சொல்றதும் அப்படின்னா அப்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன, அதற்கான வேலைகள்லையும் அரசு இறங்கணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான வேண்டுகோளா மக்கள் தரப்புல வைக்கப்படுது.
ஓவராலா பார்க்கும்போது இனிமே ஒரு புயல் எச்சரிக்கை வருது அப்படின்னா தலைநகரத்தை மட்டும் கவனிக்காம, தலைநகரத்துக்கு ஈஸியா அட்டென்ஷன் கிடைச்சிரும். ஏன்னா இங்க தலைமைச் செயலகம் இருக்கு, முதலமைச்சர் இங்க இருக்காரு, பிரதான ஊடகங்களுடைய தலைமை நிலையங்கள்லாம் இங்க இருக்கு, ரிப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஈஸியா வந்து இந்த கவனம் வந்து இங்க நமக்கு கிடைச்சிரும். பட் ஒரு கிருஷ்ணகிரியில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப இத்தனை அந்த வண்டி வேன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30 வேனுக்கு மேல தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கு. அவ்வளவு பெரிய வேன் வந்து அந்த தண்ணியில போயிட்டு கீழே விழுந்திருக்கு அப்படின்னா அப்ப எவ்வளவு ஃபோர்ஸா தண்ணி வந்திருக்கும். அப்ப அங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படலையா, இல்ல அவங்க யாரும் அலர்ட் பண்ணலையா? அப்போ ஒவ்வொரு இடத்துலயுமே டீசென்ட்ரலைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு கவனம் அப்படிங்கிறது ஒரே இடத்துல ஃபோக்கஸ்டா இருக்கிறத விட எல்லா இடத்துலயுமே எங்க வேணாலும் இப்போ கிளைமேட் சேஞ்ச் நடக்கிறதுனால எந்த சீசன்ல மழை வரும்னு தெரியல, எந்த இடத்துல வரும்னு சொல்ல முடியல. நம்ம வந்து கடந்த கால அனுபவங்களை வச்சு ஒரு இடத்த மட்டுமே கவனிக்கிறது. இப்போ யூஸ்வலாவே இன்னொரு இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு முறை செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டு சென்னை சிட்டி பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. அதுல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மழை பெஞ்சாலே உடனே செம்பரம்பாக்கம் ஏரி. நான் வந்து அந்த ஏரிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். எனக்கே வந்து எல்லாரும் உடனே ஒரு மழை பெஞ்சா உடனே போன் வச்சு கேட்பாங்க, ஏரிலாம் இருக்கு, சேஃபா இருக்கீங்களா பக்கத்துல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா என்ன அப்படின்னா, இப்போ மற்ற இடங்கள்ல கூட பாதிப்பு வரலாம். ஒரு முறை அங்க பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம கவனிக்கிறது ஓகே, அதை கவனிக்கணும் தான். ஆனால் இப்போ மற்ற இடங்கள், இப்போ அங்க ஒரு 7 பேர் வந்து மண் சரிவுல சிக்கியிருக்காங்க, அவங்களோட நிலைமை என்னன்னு தெரியலன்னு சொல்லும்போது அதை பத்தி அதிகமா நம்ம பேசணும். அந்த இடத்துல கவனம் தேவை. அந்த இடத்துக்கு நேரடியா துணை முதலமைச்சரோ இல்லை அமைச்சர்களோ போகணும், மற்றவர்களும் அங்க கவனிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம சென்னையில மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம, சென்னையை தவிர்த்து இங்க ஒரு 37 மாவட்டங்கள் இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா மாவட்டங்களுக்குமே இதே அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருப்பதை தான் இந்த மழைக்காலமும் அந்த மழை பாதிப்புகளும் நமக்கு உணர்த்திருப்பதா நான் பாக்குறேன்.